Welcome to the channel K V P Talkies. இன்றைக்கி நம்ம ஊர் கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுச்சு. இந்த விழா வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வந்து இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிற விழா வந்து வருஷ வருஷம் நடந்துட்டு வருது. இந்த வருஷம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. நானும் இந்த வட்டம் தான் வந்து முதல்ல முதல்ல போய் பார்த்தேன். அன்னாபிஷேகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா முந்தின நாளும் இன்றைக்கி காலையில் வரைக்கும் பார்த்திங்கன்னா பச்சரிசி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து கோவிலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்குற அரிசியால் வந்து அவங்க சாதம் ரெடி பண்ணி அந்த அன்னத்தை வச்சு சிவலிங்கத்தை முழுசாக அலங்காரம் பண்ணி, அதாவது சிவலிங்கம் மேலே இந்த அன்னத்தால் அலங்காரம் பண்ணி வச்சு பூஜை பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு அந்த பிரசாதத்தை எடுத்து கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னம்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஐதீகம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நோய் நொடியெல்லாம் தீரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமாக பாரம்பரியமாக வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. அப்படி இன்றைக்கி நானும் கோவில்பட்டி இந்த செண்பகவல்லியம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். நிறைய கூட்டம், நிறைய பக்தர்கள் வந்து வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட வரிசையை பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி தரிசனம் செய்யவே வந்து கோயிலை சுற்றி சுற்றி வரிசை விட்டுருந்தாங்க. ஸோ அவ்வளோ க்யூ, ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. நானும் பார்த்தேன். அன்னத்தால் அலங்காரம் பண்ணிட்டு ஒரு வெள்ளை வெ வெள்ளை கலரில் சிவலிங்கமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒயிட் கலரில் வந்து இருந்துச்சு. ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க, அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்து அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழித்து தான் பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த சிவலிங்கம் மேலே அந்த பூசி இருக்கிற அன்னத்தை எடுத்து பெரிய அண்டாக்களில் வச்சு வந்து நமக்கு எல்லாத்துக்குமே வந்து பக்தர்கள் எல்லாத்துக்குமே வந்து கொடுத்தாங்க. ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. என்ன ஒரு விஷயம் அவங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைங்க அப்படின்னா, இந்த மாதிரி கோவில்களுக்கு கூட்டமான நேரங்களில் போகும்போது தயவு செஞ்சு வரிசையை கடைபிடிச்சு நில்லுங்க. நான் வரிசையில் நிற்கும்போது நிறைய பேர் பார்த்தேன், சைடு ஊடி உள்ளே போகிறாங்க. கோவில் ஊழியர்கள் வந்து இத்தனை மக்களுக்கு வந்து அத்தனை ஊழியர்கள் இருக்க மாட்டாங்க, எந்த கோயிலுமே கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறது வந்து ஒரு சிலர் கேட்கல, கேட்காம சைடு வழியாக போகிறது, சைடு வழியாக போயும் வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா கோவிலில் வந்து இருக்கும்போது நம்ம பொது தரிசனத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா புண்ணியம் வந்து அப்போனா நமக்கு புண்ணியம். இங்கேயும் வந்து குறுக்கு வழியில் போயிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிங்க அப்படின்னா அது என்ன புண்ணியம், நமக்கு புண்ணியமா? கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வரிசையை வந்து கடைபிடிங்க. கோவில்லையும் வந்து குறுக்கு வழியில் போக வேண்டாம் அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு சின்ன வீடியோ பதிவு. மற்றபடி வேறு யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்கிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வரிசையை கடைபிடித்து பொறுமையாக கோவிலில் நின்று சுவாமி தரிசனம் செஞ்சு வந்தால் மட்டும்தான் புண்ணியமே தவிர அவசரமாக ஓடுறதோ இல்லை மற்றவர்களை ஏமாற்றி குறுக்கு வழியில் நம்ம போய் சாமியை பாட்டு சீக்கிரம் வந்துடலாம், குறுக்கு வழியில் போய் பிரசாதம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துலையுமே வந்து உபயோகம் கிடையாது. அதனால் எல்லா மக்களுமே வந்து சுவாமியை பார்க்கணும், எல்லா மக்களுக்குமே வந்து பிரசாதம் கிடைக்கணும். இது வந்து நான் இன்றைக்கி கோவிலில் நான் கண்ணால் பார்த்ததுனால எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதனால் வந்து இந்த விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எதுவும் தப்புன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லிடுங்க. ஸோ ரொம்பவே அருமையான ஒரு தரிசனம் தான். நீங்களே பாருங்கள், கூட்டம் வந்து அந்த பிரசாதம் வாங்குறதுக்கு இவ்வளவு கூட்டங்கள் வந்து நிற்கிது. ஆனால் ஒரு சில மக்கள் வந்து ரொம்ப பொறுமையாகவே தான் இருந்தாங்க. ஒரு சிலர் தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. நான் எல்லாருமே சொல்லவே இல்லை. அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. கோவில் ஊழியர்னு எவ்வளவோ சத்தம் போட்டு பார்த்தாங்க, யாருமே வந்து கேட்கல. முண்டி அடிச்சுக்கிட்டு போய் அந்த பிரசாதம் கொடுக்குற அண்டாவெல்லாம் பிடிச்சி கீழே இழுத்து போடுறாங்க. அதே ஒருத்தர் பரவாயில்ல முக்கிட்டு அண்டாவை தூக்கிட்டு போயிட்டார். அவரும் கோவிலில் வேலை பார்க்குற ஒருத்தர் தான், அண்டாவை தூக்கிட்டு போயிட்டார். இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்த சம்பவம். ஸோ அவ்வளோதான். நீங்கள் எத்தனை பேர் வந்து இந்த அன்னாபிஷேகத்தை வந்து கண்ணால் பார்த்தீங்க, வந்து அட்டன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி தெரில. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்பவே அருமையான ஒரு தரிசனம். இந்த வருஷம் நீங்கள் மிஸ் பண்ணாலும் கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து இந்த மாதிரி விழாக்களில் வந்து கலந்துக்கோங்க. நம்ம ஊர் கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் கோவிலில் பூவநாத சுவாமிக்கு இப்படி அன்னத்தால் அலங்காரம் பண்ணியிருக்கிறது நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் பார்க்குறேன். ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நன்றி.